Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மிட்சுபிசி சக்தியுடைய மினி டிராக்டர், ரொட்டாவேட்டர், கேஜிவில் இது மூணு செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஎஸ்டியோடைய மிட்சுபிசி சக்தியில் பதினெட்டு ஹெச்பி மினி டிராக்டருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், ஆயிரத்தி முந்நூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. ஓன் யூஸுக்கு பயன்படுத்திட்டு இருந்த வண்டி தாங்க. வண்டி கூடவே ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. மிட்சுபிசி சக்தி கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் தாங்க. கூடவே ஒரு ஹால்ஃப் கேஜிவிலும் வந்து கொடுத்துறாங்க. கேஜிவிலோட ஃபோட்டோ தற்போது இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து இப்போதாங்க வந்து கட்டியிருக்காங்க. வண்டியுடைய விலையை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஓமலூரில் இருக்காங்க. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மிட்சுபிசி சக்தியில் மினி டிராக்டர், ரொட்டவேட்டர், கேஜிவில் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.